என்ன சத்தம் இந்த நேரம் கோயிலின் ஒளியா என்ன சத்தம் இந்த நேரம் நதியின் ஒளியா கிளிகள் முத்தம் தருதா அதனால் சத்தம் வருதா அடடா கன்னத்தின் முத்தத்தின் ஈரம் அது காயவில்லையே கண்களில் இழந்த கண்ணீர் அது யாராலே கண்ணியின் கழுத்தை பார்த்தால் மனமாகவில்லையே காதலன் மடியில் பூத்தால் ஒரு பூ போலே மன்னவனே உன் விழியாள் பெண் விழியை மோடு ஆதரவா சாய்ந்து விட்டாரோ பாடு ஆரிரரோ இவர் யார் எவரோ பதில் சொல்வார் யாரோ கூந்தலில் நுழைந்த கைகள் ஒரு கோலம் போடுதோ தண்ணீரை மறந்த பெண்மை அதை தாங்காதோ உதட்டில் துடிக்கும் வார்த்தை அது உலர்ந்து போனதோ உள்ளங்கள் துடிக்கும் ஓசை இசையாகாதோ மங்கை வயதிறந்தால் மல்லிகை பூ வாசம் ஓடையெல்லாம் பின் பெயரை உச்சரித்தே பேசும் யார் இவர்கள் இருபூ ஈழம் காதல் மான்கள் என்ன சத்தம் இந்த நேரம் குயிலின் ஒளியா என்ன சத்தம் இந்த நேரம் நதியின் ஒளியா கிளிகள் மொத்தம் தருதா அதனால் சத்தம் வருதா அடடா